பாஸ்டா போ, பாஸ்டா போ, பாஸ்டா போப்பா, பாஸ்டா போ, பாஸ்டா போ, போ, போ.
என்ன கீழே விழுந்துட்டான்?
இச்சா கீழே விழாம என்ன பண்ணுவா? எல்லாம் உன்னாலதான்.
ஐயோ ஐயோ, எவ்வளவு பாஸ்டா வந்து இடிச்சிட்டானுங்க. என்னடா உங்களுக்கு விளையாட்டா போச்சா?
ஒன்னும் அடிலாம் இல்லண்ணா, உன்னா.
டேய் கம்முனுடா, இவனுங்கெல்லாம் சும்மா விடக்கூடாது.
ஹலோ, அவரே ஒண்ணும் இல்லைன்றாரு, நீங்க நான் சும்மா ஓவரா பண்றீங்க.
பாஸ்டா வந்து இடிச்சு தள்ளிட்டு என்னடா ஓவரா பேசுறா?
நோ, உன்னா போட்டான், அவங்க ஏதோ அவசரமா போறாங்க முடியுதுண்ணா.
நீ வாய மூடுன்னு கம்முனுடா. டேய், இடிச்சதுக்கு 1000 ரூபாய் குடுத்துட்டு போ, இல்ல நான் என்ன பண்ணுவேனே தெரியாது.
ஏய், என்ன ஓவரா பேசுற? நான் யாருன்னு தெரியுமா உனக்கு?
நீ யாரா இருந்தா என்னடா பருப்பு.
ஏய் உடுப்பா.
பிரச்சனை நேத்துக்கு நான் உன்னா.
என்னப்பா என்னப்பா பிரச்சனைங்க?
இவன் நடந்து வந்து இருந்தானா, இவனுக்கு வந்து வண்டியில ஏத்திட்டானுங்கப்பா.
ஐயோயோ, டேய் என்னடா பொறுமை ஓட்ட தெரியாதாடா?
பொறுமையா தாங்க வந்தேன், அவருக்கே ஒன்னே ஆகலையா, இவரு தான் பிரச்சனை பண்றாரு.
வந்து இடிச்சிட்டு நெக்கலா பேசுங்கிறியா? அவனுக்கு அடிபட்டுக்குது, காசு குடுறா.
ஏங்க அடிலாம் பண்ணல, அவர் தான் சொல்றாரு, நீங்களே கேளுங்களா.
டேய் உள்ள உள்காண்டா, இப்ப நீ காசு தரியா இல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு வண்டி ஏத்த மாட்டா?
போலீஸ் ஸ்டேஷனா? ஐயோ அதெல்லாம் வேணாங்க, உன்னால எது எதுக்கெல்லாம் காசு கொடுக்குறேன் பாரியா. இந்தாங்க.
அங்கேயும் குடுக்குறான், அவன் சின்ன பையன், இப்படி குடு.
போப்பா நீ போ, வண்டி பொறுமையா ஏத்தும்பா.
உக்கார், சாவி கொடுங்க.
போ, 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 ஃபாஸ்டா போ.
அப்படியே மூஞ்சிலே இடிப்பேன்.
ரோட்ல போகும்போது பாத்து போடா, ஏன்டா இது மாதிரி வண்டி எல்லாம் இடி போடுற?
நான் கரெக்டா தான் வந்தேன், அவங்க தான் வந்து இடிச்சிட்டாங்க.
சரி சரி, உடம்பு பாத்துக்கப்பா, வாடா போலாம்.
இந்தா உனக்கு 500, எனக்கு 500.
அப்ப எனக்கு?
இன்னொரு வண்டி முன்னால போய் விழ, அப்ப தரோம்.
இப்படிதான் சப்போர்ட்டுக்கு வர மாதிரி வந்து ஆட்டிய போட்டுன்னு போயிடுறாங்க.